திருச்சிற்றம்பலம். அடியார் துடைய வணங்குகிறேன். கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமி அருளிய சோணசைல மாலை மூலம் உரையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதில் தொண்ணூத்தி மூன்றாவது பாடல். நின்னையே நோக்கி விடாத கட்புலனும் நின்னையே நினைக்கும் நெஞ்சகமும் நின்னையே துதிக்கும் நாவும் என்று அருளி நின் திருவடியின் வைத்தருள்வாய். தன்னை ஏறினர்க்கு சகமெல்லாம் காட்டும் தரணியோடு இகல் மேவினார்க்கு தன்னையே காட்டும் மலையனும் சோணசைலனே கைலை நாயகனே. என்ன சொல்றாருன்னா, அதாவது தன் மேல இவர்தா இருக்கு, அது மலை தானே, இவர் தரா ஊறுதல் ஏறுதல் அப்படின்னு அர்த்தம். தன் மலையில அண்ணாமலையில ஏறுபவர்களுக்கு உலகையும் அதன் கண் தோன்றும் பொருள்களையுமே காட்டும் மலைகளோடு மாறுபட்டு. இப்ப மலை மேல நம்ம ஏறுறோம், ஏறினா நமக்கு என்ன தெரியும்? உலகம் ஃபுல்லா தெரியும், காட்சிப்படும். அந்த ஊர் பாரு இவ்வளவு இது வரைக்கும் தெரியுது, இங்கே இந்த தெரியுது, அது தெரியுதுன்னு நம்ம எல்லாத்தையும் சுற்றி இருக்கிற உலகத்தை தான் பார்ப்போம். அந்த மாதிரி அது தோன்ற பொருள்களை காட்டுகின்ற மலையிலிருந்து மாறுபட்டு தன் கண் அடைந்தாருக்கு, அதாவது திருவண்ணாமலை அடைந்தவர்களுக்கு புறப்பொருள் ஒன்றையும் காட்டாது, தன்னிலை ஒன்றையே காட்டி அருளும் மலை அப்படின்னு அடியவர்கள் துதிக்கின்ற சோணசைலரே கைலை நாயகரின் அழைக்கிறார். அதாவது பெருமானை தரிசித்துட்டு அதுல இருந்து விலகாத இருக்கிற கண் எது? இந்திரியமும் தேவரை தியானி பெருமானை தியானிக்கிற மனமும் வாழ்த்தும் வாக்கும் எக்காலம் அளித்தருளி உமது திருவடிங்கண் சேர்த்தருள்வீரோ அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப திருவடியும் தரணும். அதுக்கு வந்து என்ன வேணும்? எப்பவுமே பெருமானை தரிசித்துக் கொண்டே இருந்து அது வந்து விலகாம இருக்கிற கண்ணும் பெருமானை துதிக்கின்ற மனமும் அவரை வாழ்த்துகின்ற வாக்கும் இதை வந்து எப்ப கொடுப்ப, நீ கொடுத்து என்னை பெருமான் திருவடியில சேர்க்கணும், சேர்ப்பியா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு தெரியலையே அறியேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த வந்து வந்து கண்ணிற்குரிய கற்புலன் அப்படின்னு சொல்லி கண்ணுக்குரிய விஷயத்தை உணர்த்தாம இங்க வந்து கண் இந்திரியத்தை உணர்த்துறாரு. ஏன்னா இம்மையில வந்து திரிகரணங்களையும் அதாவது மனமொழி மெய்யையும் உன்னுடைய வாக்குனால மறுபடி மறுமையில திருவடி பேர் பாலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதுல இந்த மாதிரி கேட்கிறாரு பெருமான். சிவபிரகாச சுவாமி இப்படி கேட்கிறாரு. உலக மக்கள் ஈசனை வழிபாடு இருக்கிற போது பல மாதிரி விண்ணப்பம் வைக்கிறாங்க. அவர் வந்து வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய் அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமான் சொல்ற மாதிரி அவர் தகுதி அறிந்து நிறைவேற்றி தர்றாரு. இந்த விண்ணப்பங்கள் பெருமாள் எது சொல்றது? தன்னலங்கரி தான் வைக்கிறாங்க. அப்ப ஞானியோட விண்ணப்பங்கள் எப்படி இருக்கும்? வித்தியாசமா இருக்கும். அவங்க வழிபாட்டுல ஈசன்ட்ட தமக்கு தர வேண்டியதா கேட்டு நிக்கிறது எதுன்னா, உலக மக்கள் வழிபாட்டுல என்ன வேண்டி நிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி வேண்டி நிக்கிறாங்க. இப்ப காரைக்கால் வேண்டும் என்ன சொல்றாரு? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் போதும் நடியின் கீழ் இருக்க அப்படின்னு சொல்றாரு. வாதவூரடிகள் என்ன சொல்றாரு? உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றால தமந்துரையும் கூத்தா உன் குறைகளுக்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவடேன்னு விண்ணப்பிக்கிறார். ஆனா நம்ம சுவாமி என்ன செய்யறாரு? சோணசைல மாலையில ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். என்னன்னா மூ இன்றியமையாத மூன்று கருவிகளை குறிப்பிட்டு இந்த பாடலை விண்ணப்பம் செய்கிறார். நம்ம வழிபாட்டுல இதை கருத்துல கொள்ளணும். முதல் கருவி அவர் குறிப்பிட்டு நம்ம கண்ணை. இந்த கண்ணோட தொழில் என்ன? நோக்குதல். அது என்ன செய்து உலக விஷயங்களையே தோன்றி இதுக்காக நம்ம செய்த தீமைகளும் அதற்கு பயனாக நம்ம அடைந்த துன்பங்களும் எண்ணில்லாதது. அதனால இந்த கண் என்ன செய்யணும்? சிறு பொருட்களை தோயிறதை விட்டு உயர்ந்து ஓங்கி நிற்கும் இந்த மலையை காணணும் அப்படின்னு சொல்லி சுவாமிகள் பாட்டுல கேட்கிறார். அதுவும் இந்த மலையை தோய்ந்த பார்வை தொடர்ந்து நீடித்த காட்சியா வழங்கணுமா? கொஞ்ச நேரம் மலையை பார்த்து வேற பக்கம் பார்க்கக்கூடாது, நீடித்து பார்க்கணும். மேலும் இந்த மலை வெறும் மலையில சிவம் அப்படின்னு உணர்ந்து சிவமாகவே பார்க்கும் கற்புலன் திறம் அருள்க அப்படின்னு கேட்கிறார். முக்கியம் பாருங்க. அப்ப நின்னையே நோக்கி விடாத கற்புலனும் அப்படின்னு கேட்கிறார். நின்னையே அப்படின்னா மற்றவற்றை விட்டு விட்டு அப்படின்னு அர்த்தம். ஏ நோக்கினா சிவமாய் உணர்ந்து, விடாதனா தொடர்ந்த நிலையில. அப்ப கம்பன் எம்மானைக்கான கண்ணடியேன் பெற்றவாரே அப்படின்னு நம்பியார் சொல்ற மாதிரி சொல்றாரு. திருமம்பாயில சொல்லுவார்ல மாணிக்க வாச பெருமான் சொல்றாரு, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க அப்படின்னு கேட்கிறார்.
இதுதான் கண்ணு. அடுத்து நெஞ்சத்தை சொல்றாருல, அடுத்த நெஞ்சத்தை என்ன சொல்றாருன்னா நினைக்கும் கருவிதான் நெஞ்சகம். இந்த பிரபஞ்சத்தை ஏதாவது உன்னை பற்றுவதும் பற்றுதல தோய்வதும் இப்படிதான் இருக்கு நெஞ்சு. அப்ப அதனால வினைகிற வினைகளும் பிறப்பில் ஆழ்த்தும் நம்மள. அப்ப பிரபஞ்சத்தில் தோயும் கருவியை மடைமாற்றி ஈசனையும் அவன் பெருமையை நினைக்குமாறு நமக்கு அருளை விண்ணப்பிக்கிறார். என்ன சொல்றாரு? நின்னையே நினைக்கு நெஞ்சகமும் அப்படின்னு கேட்கிறாரு பாடல்ல. அடுத்து இவர் வந்து அப்பர் சுவாமி சொல்றார், நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தே நினையாதொரு போதும் இருந்தறியேன் அப்படின்னு கேட்பார். அதுபோல மாணிக்கவாசகர் பெருமான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு கேட்கிறார். அப்புறம் நின் தன்மை நினைப்பற நினைந்தே நீயலால் பெரிது மற்றின்மை அப்படின்னு வருது. அப்ப மனம் என்னும் கருவியும் அந்த புத்தி என்ற கனியும் இணைந்த நிலைதான் நெஞ்சகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நெஞ்சகம் என்ன செய்யுது? சிவனையே அவன் புகழையே நினைந்து நிற்கிறது தான் வினைகளை தாக்கத்திலிருந்து உயிரை காக்குது. அடுத்து மூன்றாவது கருவியை நாவை சொல்கிறார். வாக்கு கேட்கிறார், வாழ்த்த வாக்குன்னு கேட்கிறார். அப்ப நாவு மட்டும் நம்மளுக்கு சுத்தமாயில ஈசனால் அருளப்பட்ட தத்துவம். இது வழியா தோன்ற ஒளி வந்து அது மூலமா தோத்திரங்களை சொல்றது எல்லா கருவிகளையும் தூய்மை செய்யும். இதைத்தான் வந்து நம்பி ஆரூர்கிட்ட திருவண்ணூர் பெருமான் என்ன சொல்றாரு? எமக்கு அர்ச்சனை பாட்டே ஆகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக அப்படின்னு சொல்றாரு. இதுதான் தேவசேகரா என்ன சொல்றாருன்னா, இதான் தேவசேகரா சொல்றாரு. அடுத்து ஆஹ் ஞானசம்பந்த பிள்ளை என்ன சொல்றாருன்னா, என்ன புண்ணியம் செய்தலை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரடங்கள் மண்ணு காவிரி சூழ் திருவலஞ்சூடி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த மூன்று கரணங்களையுமே பெருமானிடம் பொருந்தி நிற்றற்கு அருள் செய்யுமாறு அவரிடமே விண்ணப்பிக்கிறார். இந்த மூன்று கருவி ஈசன் அர்ப்பணிக்கப்படும் போது என்ன ஆகுது? ஈசன் வந்து அந்த உயிரை தன் திருவடியில வைத்துக்குவானாம். அதனால நின்னையே விடாது நோக்கும் கட்புலன், நின்னையே விடாது நினைக்கும் நெஞ்சகம், நின்னையே விடாது துதிக்கும் நா, இவற்றை அள்ளுக அப்படின்னு கேட்கிறார். விடாது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம் வச்சுக்கணும் மற்ற பாடல் இருக்கிற மாதிரி. அதாவது மூ ரெண்டுக்குமே அதை பொருத்திக்கணும். அப்பதான் வந்து சரியா வரும். நின்னையே நோக்கி விடாத கட்புலனும் நின்னையே நினைக்கிற நெஞ்சகம், அப்ப விடாத நெஞ்சகமும் வச்சுக்கணும். நினைச்சா மட்டும் போதாது, விடாம இருக்கணும் அந்த மூன்று விஷயத்துல. இப்ப சோணசைல மலையை பத்தி என்ன சொல்றாருன்னா, மலைகள் என்ன செய்யுது? தம் மீது ஏன் நிற்பவருக்கு புற உலக காட்டி நிற்குது. மலையில ஏறுபவங்க படர்ந்து விரிந்த காட்சியை மலையை கண்டு வியப்பார்கள். இது இயற்கை. ஆனா சோனசைலமும் இதுக்கு மாறானது. இந்த மலையில பக்தி சிரத்தையோடு அணிநூலுக்கு என்ன செய்யுது? இந்த மலை தன்னையே உணர்த்தி நிற்கும். இங்கே தன்னை அப்படிங்கிறது சிவத்தை குறிக்கிறது. அதான் சொல்றாரு, தன்னை ஏறினார்க்கு சகமெல்லாம் காட்டும் தரணியோடு இகழி மேவினார்க்கு தன்னையே காட்டும் மலை என்னும் சோனசைலனேன்னு கூப்பிடுறாரு. அப்ப தரணியோடு இகழினா உலகங்களுக்கு மாறாகன்னு அர்த்தம். அப்ப மற்ற மலைகளை குறிப்பிடும் போது ஏர் நின் என்றும் அண்ணாமலையை குறிப்பிட்ட போது மேவுதல்னு சொல்றாரு பாருங்க. அப்ப பெருமான் வந்து நம்ம மேல ஏற முடியாது. மற்ற மலை குறிப்பிடும் என்ன சொல்லணும்? ஏரின்னு சொல்லணும். ஆனா அண்ணாமலை குறிப்பிடும் போது மேவுதல் அப்படின்னு சொல்லி நயமாக குறிப்பிடுகிறார் சுவாமிகள். மற்ற மலைகளின் புறத்தை காட்ட அண்ணாமலையோ பொருந்தியவருக்கு தன்னையே காட்டும் என்று மலையே சிவம் என்று நிறுவுகிறார் இப்பாடலில் சுவாமிகள். தொண்ணூத்தி நான்காவது பாடல். மின்வணங்கவரும் செஞ்சடா ரவியும் விளங்கொளி மார்பும் வானுலக மண் வணங்குருனின் பதாம்புய மலரும் மனம் குடியிருக்கும் நாள் உளதோ பொன்வனம் புரியும் காகம் ஒன்றினை பொற்பொற்பென வடைபொருள் அனைத்தும் தன்வனம் புரியும் பொறுப்பெனும் சோனசைலனே கைலை நாயகனே. மேர்மலை வந்து தன்னை அடைந்த காக்கை பொன்னிறமாக செய்யுமா? காக்கை புல் ஒன்றினையே பொன்னிறமாக செய்யும். அது வியப்பா? வியப்பில்லை. ஏன்னா தன்னை அடைந்த பொருட்கள் அனைத்தையும் தன்மயமாக்கும் மலை ஈதென்று அன்பர்கள் கொண்டாடப்படுகின்ற சோனசைலரை கைலை நாயகனை அழைக்கிறார். அதாவது மேர்மலை வந்து மேர்மலை மேலே உட்கார காக்கையை பார்த்தா இப்படி அதே பொன்னிறமா தெரியுமா? அந்த மலையோட பொன்னிறம் அந்த காக்கையை தோன் காக்கை மேலையும் படிந்து பொன்னிறமாக தோன்ற செய்யும். இது ஒரு வியப்பா? வியப்பே இல்லை அப்படிங்கிறார். எது எது வியப்பு என்றால் தன்னை அடைந்த பொருள் அனைத்தையும் அது என்ன செய்யும்? மேர்மலை காக்கை மட்டும் பொன்னிறமாக்குது. ஆனால் சோனசைல மலை என்ன செய்வது? தன்னை அடைந்த பொருள் அனைத்தையும் தன்மயமாக்கும் மலை இது என்று அன்பர்கள் கொண்டாடப்படுகின்ற சோனசைலரை கைலைநாயகரை அழைக்கிறார்.
அதாவது மின்னலின் நிறமும் மிக விரும்பும் செவ்விய சடைக்காடும் பிரகாசிக்கின்ற காந்தி பெற்ற திருமார்பும் விண்ணுலகத்தவராலும் மிகவும் வழிபடப்பெறும் தேவருடைய திருவடி தாமரை மலர்களும் அடியேனது உள்ளத்தில் அமர்ந்து உறையும் காலமும் உண்டோ அறியேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்னென்ன கேட்கிறாரு, இதெல்லாம் வந்து நம்முடைய திரு நம்முடைய மனசுல என்னென்ன பதியணுமா, அடியேன் உள்ளத்தில் அமர்ந்து உறைய வேண்டும், அமர்ந்து இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அமர்ந்து உறையும் காலமும் உண்டோ அப்படின்னு கேட்கிறாரு. மின்னல் போட்ட நிறமும் செவ்வையான செம்மையான செந்நிறத்தில் சடைக்காடும் பிரகாசிக்கின்ற ஒளிபெற்ற திருமார்பும் விண்ணுலகத்தாரால மிகவும் வழிபடப்படுகின்ற பெருமானுடைய திருவடி தாமரை மலர்களும் அடியேனது உள்ளத்தில் அமர்ந்து உறைய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இப்ப கவர்தல் கேட்கிறார். மின்மனம் கவரும் அப்படின்னா வேட்கை பெருகுது, அவர் மேல ஆசை பெருகுது. மின்னொளியும் தன்மயமாக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் மின்மனம் அப்படின்னு சொல்றாரு. மூன்று மண்ணு மூன்றும் இடை குறைந்தன. அதாவது சடாடவி பதாம்புயம் அப்படின்னா பொன்னிறத்தன கருநிறத்தவன. ஒண்ணு பொன்னிறமா இருக்கு, ஒண்ணு கருப்பா இருக்கு. பறவைகள் வந்து தன்பால் எழுதினா மேல் வந்து தன்னிற பறவைகளை தான் வேற்றுமைப்படுத்தும். ஆனா ஆற்றல் இல்லாம அந்த கருநிற காக்கை என்ன சொல்லுது, தண்ணீரை தாக்கிறோம். ஆனா சிவஸ்வரூபமாகிய இந்த சோணசைலர் என்ன செய்யும், தன் மயக்க தன் பயத்த பொருள் ஒன்றும் இன்மையின் அடைந்த உயிர் பொருள் அனைத்தையும் தன்மயமாக்கா நிற்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பொன்னிறப்புறமும் கருநிற காக்கையும் மண்ணுமால் இமயவரை புறம் சேர்ந்து ஒளி இருதிற பறவைக்கு ஒரு நிற நல்லதை நிறம் வேறு தெரிப்பதுண்டோ அப்படின்னு சிதம்பரம் மும்மணி கோவில வரும். அப்படின்னு வியந்து பார்க்கிறார்கள். காகம் ஒன்றையே அப்படின்னு சொல்லி இல்லாம காகம் முதலியவற்றையே அல்லது எல்லாவற்றையும் எவற்றையும் வேற்றுமை செய்யும் ஆற்றல் உள்ளது அப்படின்னு சொல்லி இடைத்தர பொருளாக சொல்கிறார். அதை அனைத்தும் அப்படிங்கிறதுல அதான் உண்மை முற்றுமை. அதுக்காக தன்வனம் புரிதல் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சொல்றாருன்னா தற்சுரூபமாக்குதல், அதாவது சிவமாக்கி சிந்தைதனை மாற்றி சிவமாக்கி அணையாண்டு வரல, சிவமாக்கினா தன்வயமாக்குதல், எல்லாவற்றையும் சிவமாக்கிவிடும் இந்த சோணசைல மலை அப்படின்னு சொல்றாரு. அதனால சோணசைலரே கைலை நாயகரே என்று இந்த பாடலில் விடுக்கிறார் சுவாமிகள். தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல். குருமணி மகுடம் புனைந்து உலகாலும் கொற்றவர் ஆதலின் என்கட் கருமணி என நின்று தொண்டர் குற்றேவல் கருதி ஆட்பட்டிடல் இனிதே பெருமணி விசும்பின் உச்சியின் எழுந்த பிள்ளையன் கதிரென வர வந் தருமணி ஒளி வெண் மதியுறும் சோண சைலனே கைலை நாயகனே. அதாவது பெரிய கருமையான ஆகாயத்து உச்சியில இருக்கிற அழகிய இளஞ்சூரியன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கான் இது சந்திரன். பாம்புகள் உமிழ்ந்த செம்மணிகளின் காந்திகள் வெள்ளிய சந்திரனில் படிய பெறும் சோனசைலரேன்னு கூப்பிடுற அழைக்கிறார். அதாவது சந்திரன்ல பாம்புகள் உமிழ்ந்த செம்மணிகள் படர்ந்து இளஞ்சூரியன் மாதிரி ஜொலிக்கிறதாம் சந்திரன். அப்ப அந்த நிறமமைந்த அரதனங்கள் பதித்த அரிய கற்கள் பதித்த கிரீடத்தை அணிந்து உலகை ஆட்சி புரியும் அரசராய் இருந்தாலும் எனது கண்களின் கருமணி போலும் அருமை வாய்ந்த பெருமானுடைய அடியவர்களின் சிற்றேவலையே பொருளென கருதி அந்த அடியவர்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்வதுதான் இன்பம் என்று சொல்கிறார். அப்ப பலதரப்பட்ட மணிகள் பதித்த கிரீடத்தை அணிந்து உலகையே ஆட்சி புரிய அரசராக இருக்கிறதாலும் அவரை விட என் கண்ணுல கருமணியை தான் முக்கியம் இல்லையா? எவ்வளவு மணிகள் தான் கண்ணுல கருமணினா என்ன ஆகும், பார்வை இருக்காது. அந்த மாதிரி அந்த கண்ணின் கருமணி போன்ற பெருமானுடைய அடியவருடைய சிற்றேவல் அவங்கள பொருளாக கருதி அவர்களிடம் குற்றேவல் செய்து சிறு சிறு வேலைகள் அவர் சொல்வதை செய்து அந்த அடியவர்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்வதுதான் இன்பம் என்று சுவாமி இந்த பாட்டில் சொல்றாரு. அதாவது கண்ணீர் கருமணி நல்லது தீயது அப்படின்னு சொல்லி பொருட்களை விளக்குற மாதிரி இது பொய் பொருள் மெய் பொருள்னு யாரு செய்ய தெரிவிப்பாங்க, தொண்டரே கண்ணின் கருமணின்னு சொல்றாரு. அப்ப பெரும் துன்பத்துக்கு ஏதுவான உலக காட்சியிலும் அந்த பெரும் இன்பத்திற்கு ஏதுவான அடியவருடைய தான் பொருள் கொள்வதுதான் இனிமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த அரவ செம்மணி பாய்ச்சதுனால சந்திரன் சிவந்து இளஞ்சூரியன் போல தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல விளக்குகிறார். என்னன்னா உலகர் வந்து பெரும்பாலும் நாச்சுவை வயப்பட்டவர்கள் தான். பெரும் தவசீலர்களும் இந்த துறைய சுவையில தடுமாற்றம் அடைவாங்க. அப்ப நாச்சுவை அறிவார் தவச்சுவை அறியார் அப்படிங்கிறது தான் சீர்காழி சிற்றம்பலநாடியுடைய உபதேசம். அப்ப நான் வந்து சுவை மட்டும்தான் அறியும். ஆனா உணவு தரும் பயன் எதை? வயிற்றை சார்ந்து உடல்நலத்தை சாரும். அந்த மாதிரி நாவுக்கு இனிமை தர சுவை அனைத்தும் வயிற்றுக்கு நலம் தருமா? இல்ல. பெரும்பாலும் ஒரு போராட்டம் நாக்குக்கும் வயிற்று நடந்துட்டே தான் இருக்கு. நான் வந்து உணர்வு வயப்பட்டது, வயிறோ அறிவின் வயப்பட்டது. உணர்விற்கும் அறிவிற்கும் போராட்டம் தொடர்ந்தது இயல்புதான். சரி, உணர்வுக்கு சரின்னு படுறதுனா அறிவுக்கு உடன்பாடாகும்னா சாத்தியம் இல்லை. உணர்வு வந்து உலகம் சார்ந்திருக்கும், அறிவு வந்து உண்மையை சார்ந்திருக்கும். அப்ப உணர்வோட அடிப்படையில் இயங்குறவங்க குவிக்கிறது தான் தோல்விகள் தான். அறிவோட அடிப்படையில் இயங்குறது தான் சாதிக்கிறது தான் சாதனைகள். இப்ப உலகம் உலகம் அப்படின்னு உணர்வு சார்ந்து இருக்கும்போது அது நிலையில்லாத ஆயிற்றே, நம்ம நிலையானதை பற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லி அறிவு அறிவுறுத்தும். இந்த மாதிரி உணர்வுக்கும் அறிவுக்கும் போராட்டம் நிகழும் போது அறிவு தான் வெற்றி அடையிறதுக்கு மனம் கொள்ளணும். எப்போதும் போராட்டத்தை வலிமையோட தான் வெற்றி பெறுவார்கள். அப்ப அறிவை நம்ம பலப்படுத்தணும், அதோட உணர்வை பலகீனப்படுத்தணும். இது ரெண்டும் ஒரு சேர நடந்தாதான் அது சாதனை. அப்ப பெருமானுடைய திருவடியில மனம் பதித்து அன்பு பெருக தோத்திரங்களை செய்து செஞ்சாதான் என்ன ஆகும்? வலுவாகும். அப்ப மனம் பதித்தல்னா என்ன? மொழியும் மெய்யும் அதை சேர்த்துக்கணும். மனம் மொழி மெய் அப்படின்னு மூணு ஒரே கோட்டில் இருக்கும்போது தான் அந்த பொருள் நம்ம வயப்படும். மனம் பதிந்தால் அதோட மொழியும் மெய்யையும் இணைப்பது சற்று எளிது. அப்ப மொழியில மெய்யை இணைக்கிறதும் மனசுல மெய்யை இணைக்கிறதும் சாத்தியம். ஆனா மனதை பிடித்து பொறுத்து தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த அலைவு திரிகிற மனதை நிறுத்தி ஈசனுடைய திருவடியில பதிக்கிறதுக்கு தான் தோத்திரங்கள். அதுக்கு ஒரு பயிற்சி வேணும். அந்த பயிற்சி ஊற்றமா செய்யும் போது தோத்திரங்கள்லேயே மனம் பதிந்து ஓதுதல் சாத்தியமாகுது. அது எப்படி? ஈசன் அடியார் திருக்கூட்டத்தை சங்கமிக்கிறது தான். அவங்களோட சேர்ந்து தோத்திரங்களை ஓதுறதும் அவங்க பணியில துணை நிற்கிறதும் சிறந்த பயிற்சி ஆகிய நம்ம மனம் வந்து நம்ம வயப்படுவதற்கு ஏதுவாகும். இந்த காரணம் பற்றியே பக்தர்கள் வந்து அடியார் திருக்கூட்டத்தை நம்ம இணைத்துக் கொள்வார்கள். தொண்டர் குலாம் சாரி கதியன்றி வேறிலை கான் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. தொண்டரோடு கூட்டு கண்டாய் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றாரு. இந்த மாதிரி தொண்டரோடு கூட்டு காண்பதில் கேட்கிற வெற்றியை விட தீவிரமான பயிற்சியில வெற்றியை எளிதாக அடையலாம் அப்படிங்கிறாரு. இதோட தீவிர பயிற்சி எது? தொண்டரோடு தொண்டராக அவர் பணியில் நம்ம இணைத்துக் கொள்வதுதான் சிறந்தது. அந்த தொண்டர்களுக்கு குற்றேவல் புரிவது. இதைத்தான் அப்புறம் பெருமான் என்ன சொல்றாரு? தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியமே அப்படின்னு சொல்றாரு. நம்பியாரூர் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி உடைக்கிறார். இந்த மாதிரி அத்தொண்டருக்கு குற்றேவலை கருதி செஞ்சு உகந்து செஞ்சா அவங்களுக்கு ஆட்பட்டு நிற்கும் போது எப்போது பார்த்தாலும் எதையாவது பற்றுவதும் இதற்காகவாது ஏங்குதும் அப்படிங்கிற இழிந்த நிலையில இருக்கிற மனம் என்ன செய்யும்? தன் நிலையில உயர்ந்து அந்த அறிவிற்கு ஏவல் செய்ய நிலையை அடையும். அந்த நிலையில ஈசன் வழிபாடு உயிரை உய்விக்கும். அதனால இந்த உலகில மிக உயர்ந்த நிலை எது அப்படின்னா தொண்டல் தொண்டர்களுடைய குற்றேவல் கருதி ஆட்படுதலே. இது வந்து மகுடம் புனைந்து அரசாளும் பதவியிலும் மிக உயர்வு, அதை காட்டிலும் உயர்ந்ததுன்னு சொல்லி சொல்லுகிறார் கற்பனை களஞ்சியம். அதாவது தான் இந்த பாட்டுல சொல்றாரு, குருமணி மகுடம் புனைந்து உலகாலும் கொற்றவர் ஆதலின் என் கண் கருமணி என நின் தொண்டர் குற்றேவல் கருதி ஆட்பட்டிடல் இனிதே அப்படின்னு சொல்றார். அப்ப குற்றேவல்னா தன்னை தாழ்வா கருதி பணிந்து அவர்கிட்ட எவ்வளவு செய்யறது. தொண்டரை சுவாமிகள் குறிப்பிடும் போது என் கண் கருமணி அப்படின்னு சொல்றார். அப்ப பொருளை புலப்படுத்துறது எது? கண்ணோட மணி, அந்த மணியோட ஒளி. இந்த மாதிரி நம்ம மனசை வசப்படுத்துறது தொண்டருக்கு தொண்டரான நிலை. அப்ப தொண்டரோடு இணைந்து தொண்டு புரியதும் தொண்டருக்கு தொண்டரா குற்றேவல் புரியதும் ரெண்டு பேர் நிலை பாருங்க. தொண்டரோடு இணைந்து தொண்டு புரியுறது வேற, அந்த தொண்டருக்கே தொண்டரா இருந்து குற்றேவல் புரியுறது வேற.
முந்தையதை காட்டிலும் பிந்தையது சாத்தியப்படுறது. ஏன்னா அறிவுல வந்து ஆணவம் முழுமையா மடங்கணும். அரசனாய் பலர் பணிபுரிய வீட்டிருக்கும் போது மனம் மதம் பிடித்த யானையா இருக்கும். தொண்டருக்கு தொண்டராய் குற்றேவல் புரிவோருக்கு அடங்கி நிற்கும் யானையாக இது விளங்கும். அதனால மனதை தம் வசப்படுத்த கருதுவார் கருதுவது அரசர் பதவியோ தொண்டருக்கு தொண்டராமலையோ எது. அதே பாடல அற்புதமா கல கற்பனை கலைஞர் சுவாமி ஒரு அழகு ஓவியம் சொல்றாரு. அதாவது இரவு நேரத்துல அண்ணாமலை உச்சியில பார்த்தா சூரியனா, எப்படி சாத்தியம்? அந்த சூரியன் இளஞ்சூரியனா, அதாவது சுட்டெரிக்கும் கிரணங்களா இராது, அமுதம் பொழியும் கிரணங்களா இருக்கான். அப்ப யாரு? அது என்ன நிலவுதான். அப்ப ஏன் சிவன் தெரியுது? மலையில நாகங்கள் உமிழ்ந்த ரத்தனங்கள் செவ்வொளி வீசுகின்றன. அந்த ஒளி படிந்து அந்த வெள்ளை மதி பிள்ளை சூரியன் போல தெரியுதான். தோற்றம் மாறினாலும் இயல்பு மாறவில்லை. இப்படி அற்புத கற்பனை நம்ம மகிழ்விக்கிறார் சுவாமிகள். நெருப்பு மலையாய் தோன்றினாலும் இயல்பு மாறாமல் அடைந்தார்க்கு கருணை மழை பொழியும் மலையல்லவா சோனசைலம். தொண்ணூத்தி ஆறாவது பாடல். சிம்புளாய் மடங்கள் எருள் வலி கவர்ந்த திரளு முப்புறஞ் சுடு விரலும் அம்புயாதனத்தன் முடி களைந்திட்ட வடரும் ஏற்றினர்க்கு இடர் உளதோ உம்பர்மா மதி இலங்கையில் இருந்த உலை குதித்து இருப்பவர் வார் அழல் வான் தம்பமாய் எழுந்து நின்றிடும் சோனசைலனே கைலை நாயகனே. அதாவது பெருமானுடைய கரத்துல இந்த மான் கன்று என்ன செய்யுது? ஆகாயத்தில் அமர்ந்த அந்த பூர்ண சந்திரன் எடுத்து தாவி தங்கும்படி. அப்ப அந்த மான் வந்து இரண்டு இரண்டு காலையும் தூக்கி கொண்டிருக்கும். இளம் பெருமானுடைய கரத்துல இருக்கிற மானு, அந்த மான் கன்று அது என்ன பண்ணுது? ஆகாயத்துல இருக்கிற பூர்ண சந்திரன்கிட்ட தாவி தங்குற மாதிரி வானளவும் நிரம்பிய அக்னி தம்பாகாரமாய் ஓங்கி நிலைபெறும். அப்ப இந்த அக்னி தம்பமாய் எழுந்து நிற்கின்ற பெருமானுடைய இது வந்து வானளவும் ஓங்கி இருக்கிறதாம். அந்த மாதிரி அக்னி தம்பாகத்துல நிலை பெற்று இருக்கின்ற சோனசேரரே கைலை நாயகரின் விழிக்கிறாரு. அதாவது மான் எப்படி பெருமாள் திருக்கரத்துல இருந்து பூர்ண சந்திரனத்தை தாவி தங்குற மாதிரி இந்த அக்னி தம்பம் என்ன இருக்கு, வானளாவிய ஓங்கி நிலை பெற்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஓமையாக சொல்லுகிறார். இன்னொன்னு, சரபப்புல் வடிவமாய் நரசிங்கத்தின் மிக்க வன்மையை போக்கிய வெற்றியையும். அதாவது நரசிங்க அவதாரம் எடுக்கும் பொழுது அவருடைய உக்கிரம் தணியாமல் பெருமாள் வந்து ரொம்ப இதா இருக்கும் பொழுது சிவபெருமான் தான் சரப வடிவமா பரதையை எடுத்து சரபேஸ்வரராக உருப்பெற்று அவருடைய வன்மையை கண்டிக்கிறார். நரசிங்கத்துடைய மிக்க வன்மையை போக்கி அதை வெற்றியை வெற்றி கொள்வார். அதுதான் அந்த வரலாறு சொல்றாரு. அது மாதிரி திரிபுரத்தை தரித்த வெற்றி. திரிபுரத்தை என்ன பண்ணாரு? மூன்று கோட்டைகளையும் தன் ஒரு பார்வையாலே ஒரு சிரிப்பாலே எரிச்சிருவார். அந்த மாதிரி திரிபுரத்தை அந்த தரித்த வெற்றியையும், தாமரை ஆசனத்திலாகிய பிரம்மதேவர் நடுமுடியை கிள்ளிய வெற்றியையும். அப்ப என்ன பண்ண, பிரம்மா வந்து தாமரையில அமர்ந்திருப்பார். அவருடைய ஆணவத்தை அடக்குவதற்காக அவருடைய அவருக்கு ஐந்து தலை இருக்கும். இப்ப எனக்கும் அஞ்சு தலை, ஈசனுக்கும் அஞ்சு தலைன்னு சொல்லி அவர் பெருமை கர்வம் கொள்வாரு பிரம்மா. அப்ப பெருமான் என்ன செய்யறாரு? அவருடைய தலையில ஒரு தலையை மேல உச்சியில் உள்ள தலையை கிள்ளி எடுத்துருவார். அந்த மாதிரி நடுமுடி அது நடுவில் இருக்கும். இந்த பக்கம் ரெண்டு தலை, இந்த பக்கம் ரெண்டு தலை, அதை நடுவில் இருக்கிறத வந்து கிள்ளி எடுத்துருவார். அந்த வெற்றியையும் இதெல்லாம் என்ன பெருமானுடைய வீரட்டத்தலங்கள், அட்ட வீரட்டத்துல வர்றது. அதாவது திரிபுரத்தை எரித்தது, பிரம்மதேவருடைய நடுமுடியை கிள்ளியது, நரசிங்கருடைய அந்த அவதாரத்தை போக்கி வெற்றி அடைந்தது. இந்த எல்லாம் இதெல்லாத்தையும் அன்போடு துதிக்கிறாங்க. அப்ப அடியார்கள் யாரு? அந்த மாதிரி இந்த ஒரு வீரட்டத்தை வெண் விதந்து மகிழ்ந்து துதிக்கின்ற தொண்டர்களுக்கு துன்பம் உள்ளதாங்கொலோ. அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு வந்து துன்பம் இருக்காது முக்காலத்திலும், அதாவது எந்த காலத்திலையும் துன்பமே அவர்களுக்கு உளதாகாது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாரு. சிவபெருமான் கொண்ட இருபத்தைந்து மூர்த்தங்கள்ல கோர மூர்த்தங்கள் வந்து நம்மகிட்ட நம்மளுக்கு ஏதாவது துன்பம் இருக்கு அதை ஒழியணும்னா கோர மூர்த்தங்களையும், மிச்சிர மூர்த்தங்களை வந்து நம்ம சித்தி நம்ம சித்தி எழுதுவதற்கும், சாந்த மூர்த்தங்களை சாந்தி எழுவதற்கும் வழிபடணும் அப்படிங்கிறது நூல் துணிப்பு நூலில் உள்ள இது. அதனால இங்க என்ன சொல்றாரு, உக்கரமூர்த்தியின் வெற்றியை துதித்தால் நம்மளுக்கு இடர் எய்தாது அப்படின்னு சொல்றாரு. உக்கரமூர்த்தி எது? திரிபுரத்தை எல்லாத்தையுமே நரசிங்கத்திரை உக்கரத்தை தனித்தது எல்லாம் வந்து அந்த உக்கரமூர்த்தி. அந்த மூர்த்தங்களை நம்ம வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் நீங்கி வெற்றிகளை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி வெற்றிகளை துதித்தால் நம்மளுக்கு இடர் வராது, இடர் எய்தாவென்பார். அதுதான் அவர் இடர் உள்ளதோ அப்படின்னு கேட்கிறார். வடமேல் ஏத்தினர், வடமேலும் ஏத்தினர், திட்ட வடமேலும் ஏத்தினருக்கு இடர் உள்ளதோ, அந்த மாதிரி ஏத்தி இருப்பவர்களுக்கு அடியார்களுக்கு துன்பம் வருமோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது வந்து வாயு சங்கீத ஞான யோகத்துல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, கோரமுடன் மிச்சனர் சாந்தமென மூவகையா குலவும் அண்ணல் வேறு பெரு மூர்த்தங்கள் இவற்றை எய்திய மெம் பாவ நோய் இருக்க வேண்டீர் சீர்மருவும் கோரத்தை சித்தி எய்த வேண்டிடின் மிச்சிரத்தை சவ்வேயார் தரு சாந்தியை வேண்டிர் சாந்தத்தை பூசணைகள் காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மிச்சிரம்னா என்ன அர்த்தம்? கோரமும் சாந்தமும் கலந்தது. ஒண்ணு வந்து கோரமூர்த்தம், இன்னொன்னு சாந்தமூர்த்தம். மிச்சிரமூர்த்தம்னா ரெண்டும் கலந்தது. மிச்சிரமும் கோரமும் சாந்தமும் கலந்ததுதான் மிச்சிரமூர்த்தம். அப்ப சந்திரனத்துல கலங்கத்தை முயல் மான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அது கவி மரபு. அதை சொல்றதுனாலதான் சிவபெருமானுடைய கையில இருக்கிற மான் வந்து அது கொள்கின்ற அலர் வடிவிற்கு அஞ்சி அஞ்சி சந்திரன்ட்ட போய் அது அமர்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இந்த பாடல்ல வர்ணிக்கிறார் ஆசிரியர். தொண்ணூத்தி ஏழாவது பாடல். அஞ்சல் என்று அவலக்கொடியனேன் நின்றனை நின் அடியரில் கூட்டுக உலகின் அஞ்சமுண்டு இருண்ட கண்டம் என்று உனது நற்களம் இகழ்பவர் உளரோ வஞ்ச மைங் வஞ்ச மைங்கரன் கொண்டு இளவலோடு இகழி வளங் கொள்வாது இன்னும் வந்து உரினும் தஞ்சம் என்றிடாது நின்றிடும் சோனசைலனே கைலைநாயகனேன்னு சொல்றாரு. இது நம்மளுக்கு அனைவருக்கும் அறிந்த கதை தான். அதாவது விநாயகர் என்ன செய்றாரு, இளைய பிள்ளையார், இளைய பிள்ளையார் யாரு? முருகப்பெருமான். அவரோடு மாறுபட்டு அவரோடு மாறான கருத்தை கொண்டு உள்ளே கபடத்தை கொண்டு, உள்ளே வஞ்சம், கபடம்னா என்ன சொல்றது, தஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வஞ்சம், வஞ்சம் தான் கபடம். வஞ்ச வஞ்சக மனத்தோடு பிரதட்சணம் செய்ய துணிகிறார். அதுக்காக அந்த வாதம் இன்னொரு முறை நேரினாலும் வலம் வருதல் முன்போல எளியதாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம, அவ்வளவு எளிதாக வலம் வர முடியாது அப்படிங்கிறதுக்காக இன்னொரு தடவை செஞ்சாலும் அவரை பிரத க விநாயகர் என்ன செய்றாரு, முருகப்பெருமான் மாறுபட்டு பிரதட்சணம் செய்வார் அல்லவா பெருமானையும் அம்மையையும், அதைத்தான் சொல்றாரு. அந்த மாதிரி எளிதாகு அப்படின்னு சொல்லாதபடிக்கு அகன்று பருத்துள்ள, அப்ப அவ்வளவு வள வலம் வருவது எளிதல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி பெரிய மலை அக அகன்று பருத்துள்ள மலையுடைய சோனசேரரே கைலை நாயகரேன்னு விழிக்கிறார். அதாவது பெருமானுடைய செவ்விய திருக்கழுத்தை விடத்தை அருந்தி விஷத்தை வாழகால விஷத்தை உண்டதுனால கருத்த கழுத்து இதென்று. அப்படி உலகத்துல யாராவது இகழ்ச்சி கூறுவாரும் உண்டோ? அது பெருமான் வந்து உயிர்கள் மேல உள்ள கருணையினால தானே அந்த ஆழகால விஷத்தை தான் உண்டு தன் கழுத்தில் நிறுத்தி விடுகிறார். அந்த மாதிரி அந்த செவ்விய அந்த அழகான திருக்கழுத்தை என்ன ஆச்சு, விட விடத்தை அருந்தி கருத்த கழுத்தாயிருச்சு. அப்ப இதை போய் யாராவது உலகத்திலேயே இகழ்ச்சி கூறுவார்களா? அதை போய் இகழ்வார்களா? உண்டோ? இல்லை, இகழ்ச்சி கூறுபவர்கள் யாரும் இல்லை. அது மாதிரி அடியனது சேர்க்கை உடைமை பற்றி என்னுடைய அடியார்களோடு நான் சேர்ந்திருப்பதை பற்றி அடியவரை இகழ்த செய்யாராகிலின் பயனற்றவனாகிய தீயனையும் உமது திருத்தொண்டர் குழாத்திலே சேர்த்தருள்வீராக அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அடியவர்களை இகழ்த செய்தா செஞ்சாராங்கன்னா அவங்க பயனற்ற, அந்த மாதிரி பயனற்ற தீயன், அவர் தன்னையே சொல்லிக்கிறார், நான் வந்து பயனற்றவன், நான் தீயவன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாரு, உமது திருத்தொண்டர் குழாத்திலே சேர்ந்து அருள்வீராக, உன்னுடைய அடியார்கள் கூட்டத்துல என்னை இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெருமாண்டம் வேண்டாரு. அனைத்து அருளாளர்களும் இதைத்தான் வேண்டுகிறார்கள். அப்ப அந்த கொடிய விடம் உடைமை நோக்கி உமது செவ்விய கழுத்தை இகழாது என்ன செய்றாங்க, உலகிற்கு அவ்விடத்தினால் ஏதும் இடுக்கண் அகல அதனை அடக்கி ஆண்டமை பற்றி புகழுவது போல. அப்ப கழுத்துல இருக்கிற அந்த க கண்டத்துல உள்ள நீ விஷத்தினால உலகத்துல இருக்கிற துன்பங்கள்லாம் நீங்குது இல்லையா, அவங்க எங்கேயும் இடுக்கண் அகன்று விடுகிறது. அது மாதிரி அப்படி அடக்கி ஆண்ட மாதிரி புகழ்ற மாதிரி என்ன சொல்றாரு, கொடியனை உடைமை, என்னுடைய அவர்கிட்ட என்ன இருக்கு, கொடிய கொடி கொடி கொடிதுதான் ஐவாரிடம் உள்ளது. சுவாமி கிட்ட கொடியன் உடையது, கொடியனுடைய உடைமையை நோக்கி உன்னுடைய செவ்விய அடியாரை இகழாது இந்த கொடியனால் உலகில் இடுக்கண் அகல அடக்கி ஆண்டமை பற்றி. அப்ப எப்படி விஷத்தை உண்டு உலகருக்கு உள்ள இடுக்கணை அகற்றினோ அது மாதிரி என்ன கொடியனாக இருக்கிற என்னை வந்து என்ன செய்யணும், அடக்கி ஆண்டமை பற்றி புகழ்வராகலின். உனக்கு இந்த உலகிற்குள்ள இடுக்கண் அகழ்வதற்காக கொடியன் கொடியனாகிய என்னால் ஏற்படும் துன்பம் நீங்க என்னை அடக்கி நீ ஆண்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. என்னை அடியோடு கூட்டுக அப்படின்னு சொல்றாரு. இதுதான் திரண்ட பொருள். அப்ப உலகின் வலம் வந்து முன்னர் எழுதினார்க்கே கரத்தில் கொண்ட இக்கனி அளிப்பம் அப்படின்னு சொல்லி பெருமான் சொல்றாரு. பாருங்க, அந்த ஒரு வரி எளிமையா இருக்கு. அதாவது உலகின் வலம் வந்து முன்னர் எழுதினார்க்கே, யார் வந்து முதல் முதல்ல வலம் வந்து வருவார்களோ அவர்களுக்கு இந்த கரத்தில் கொண்ட என் கையில் இருக்கின்ற இந்த கனி அளிப்பம், நான் இந்த பழத்தை கொடுப்பேன் அப்படின்னு பெருமாள் சொன்ன உடனே இப்ப சிவபெருமான் உரைத்து அருளியவுடன் அங்கே என்ன செய்யறார், முருகக்கடவுள் செல்லும் தருணத்தில் அவர் என்ன செய்யறாரு, போய் மயில் மேல் ஏறி வலம் வர ஆரம்பித்து விடுகிறார். பெருமானை வலம் வரின் உலகம் உலகை வலம் வந்ததாம் என அப்படின்னு சொல்லி விநாயகர் மதித்து என்ன செய்யறாரு, அம்மையப்பரை மனை வலம் வந்து அந்த கனியை பெற முன்னர் துணிந்தார். அதை வந்து வஞ்சம் கொண்டு அப்படின்னு சொல்றாரு. அதாவது மலை உருவாகிய இந்த பெருமானை வலம் வருவதற்குள் அவர் மயிலில் இவர்ந்து உலகே வலம் வந்து விடுவாராம். <laughs> இந்த கதையை வந்து பாருங்க, அந்த கதையை எப்படி சொல்றாருன்னா, பெருமானை வலம் வந்து இசை பலம் பெற்ற விநாயகர் மாதிரி இந்த மாதிரி எளிமையா வலம் வர முடியாது இந்த மலையை. ஏன்னா முருகப்பெருமான் வந்து மயில் மேலே ஏறி கூட உலகே வளமா வந்துருவாரு. எதுக்குள்ள, இந்த மலையை நம்ம சுத்தி வர்றதுக்குள்ள அப்படின்னு சொல்றாரு. இந்த மலை உருவாகி இந்த பெருமானை வலம் வருவதற்குள் முருகப்பெருமான் உலகே வளமாய் வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி, அதனால வந்து இனி பலியாதாகாது அப்படின்னு சொல்லி தஞ்சமிடாது நின்றிடம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. தஞ்சம்னா எளிமையான இது அர்த்தம். அந்த பாடலை இவ்வாறு ஓமையாக இவை இரண்டையும் கூறுகிறார் ஆசிரியர். தொண்ணூத்தி எட்டாவது பாடல். அணிந்திடு கலனும் சாந்தும் ஒன்று உகிலும் அறிவையர் போகமும் பெறுவான் துணிந்திடும் மனமென்று உனை பொருளாக துணியுமோ அறிந்திலேன் தமியேன் பணிந்திடும் அயன்மால் பெருமைகள் அனைத்தும் பறவை கொண்டு எழுதலாய் முடிந்து தனிந்திட நிமிர்ந்து நின்றிடும் சோணசைலனே கைலை நாயகனே. இது என்ன சொல்றாருன்னா, இவர் பரத்துவமுடையவர் அப்படின்னு சொல்லி பலரால வணங்கப்படுகின்ற பிரம்ம விஷ்ணு மூர்த்திகள் அதோட பெருமைகள் எல்லாம் எப்படி ஆகுதுன்னா, அன்னமும் கழுலனும் ஏந்தி செல்ல அமர்பவராகி அவர் அமைதலால் குறைவெய்த. இப்படி ஏந்தி செல்வதை நொய்தாகாமல், அதாவது என்ன சொல்றாருன்னா, பலரால் வழங்கப்படுகின்ற பிரம்ம விஷ்ணுமூர்த்தியுடைய பெருமைகள்லாம் என்ன ஆகும்னா, அன்னமாகவும் பன்றியாகவும் சென்று அந்த அவங்க அமர்ந்தாங்கல்ல, அதை வந்து குறைவா குறைவானதாக முடிந்தது. அது அத் அப்படி அப்படி ஏந்தி செல்ல இதாகாம ஓங்கி நிலை பெற்ற சோனசேலரே கைலை நாயகரேன்னு விழிக்கிறார். அதாவது நம்ம அயன்மாலும் தேடி கண்டுபிடிக்க முடியல, அதைத்தான் சொல்றாரு. பிரம்ம விஷ்ணுமூர்த்தி அவ்வளவு பரத்துவம் உடையவர்களால அவரை ஏ அடைய முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. அது புனிதற்குரிய ஆபரணமும் கலவையும் அழகிய ஆடையும் மங்கையர் போகும் பெற விரும்பி. அது நம்ம மனம் என்ன செய்யுது, அவரை வந்து அடியவருடைய நம்முடைய மனதெல்லாம் அவருடைய இதில் ஏற்றி சொல்றாரு. சுவாமிகள் வந்து த தனக்காக சொல்ற மாதிரி சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, புனிதற்கு அணிதற்கு அணிதற்கு ஆபரணமும் கலவையும் முகத்தில் உள்ள பூச்சிகளும் இந்த மாதிரி அழகிய ஆடையும் இந்த மங்கையர் போகத்தையும் பெற விரும்பி அதுதான் பொருள், பொருள் இல்லாத பொருளை தன்னை பொருளாக நினைப்பேனேன்னு சொல்லி திருவாசல வரும். அது மாதிரி அதை தான் பொருளா நினைச்சு நிச்சயத்துல என் மனம் என் என் மனம் எப்படி இருக்கு, இதுதான் அழகு இதுதான் பொருள் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி என் மனசை பெருமானே அதை பொருளாக எக்காலத்தில் தெளியுமோ, நீ எப்ப வந்து அதை தெளிவிப்ப, நான் உணரலையே, நான் இன்னும் உனக்கு உணர முடியல என்னால அப்படின்னு சொல்லி பெருமான்கிட்ட இந்த இதை விண்ணப்பமா வைக்கிறார். அதாவது பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக துணிந்த என் மனம் அத்துணிவு அகன்று மெய்ப்பொருளாகிய உண்மையே மெய்ப்பொருளாக துணியும் நாளும் உளதோ அப்படின்னு கேட்கிறார். என்று துணியுமோ அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப பிரம்ம விஷ்ணுமூர்த்தியோட எளிய பறவைகளால ஏந்த பெற்று அவங்க பெருமை குறைவெய்ததாக அப்படி அங்கேனும் அந்த மாதிரி இருக்காம தம் பெருமை குறை குறைவெய்தாதபடி எத்தகைய பொருளாலும் நான் ஏந்துவதற்கு அரியதாய் அண்டம் முழுவதும் மூடி நிற்கிற மலையுருவாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருமானை சொல்றாரு. நிமிர்ந்து நின்றிடும் சோனசைலன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் திருவுரு கொண்ட காலத்துல வாகனமாக மத்ததை கொள்ளாது தர்ம தேவதையே கொண்டு விளங்கும் சிறப்புடைமை. பெருமான் என்ன செய்றாரு, திருவுரு கொண்ட காலத்துல எந்த காலத்தையும் வாகனமா என்ன செய்றாரு, எது எல்லாத்தையும் கொள்ளாம தர்ம தேவதையே தன்னுடைய விடையாக விடை வாகனமாக கொண்டுள்ளார். அப்படி அவருடைய சிறப்பு தோன்றும் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. பழமலை அந்தாதிகிற பாட்டுல வருது, மாலை கழுலன் எனாய் எனாய் ஓ என யோன் என தாங்க ஏற்றியவர் நோன்மையன் அப்படின்னு சொல்லி வருமா அந்த பாட்டு. நான் ப பழமலை அந்தாதி அதுல அந்த மாதிரி இந்த ஆசை வந்து அதை பார்த்து விதந்திருக்கிறார், வியந்திருக்கிறார், அதை நாம் உணர முடிகின்றது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை எளிமையான ஒரு உண்மைகளை கூறுகிறார் ஆசிரியர். மீண்டும் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.